Hi, வணக்கம் அண்ட் welcome to Suvaiyo Suvai. வாரம் வாரம் ரெண்டு சூப்பர் டிஷ்ஷோட தான் வருவோம். அதே மாதிரி இந்த வாரம் ரெண்டு சூப்பர் டிஷ்ஷோட தான் வந்திருக்கோம். என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி let's welcome our chef Palani Murugan அவர்கள். வணக்கம் செஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் செஃப்.
ம்.
வீக்கெண்ட்லாம் எப்படி போச்சு?
ஓ! நான் எப்பொழுதும் கேட்கலான்னு நினச்சேன். நீங்க கேட்டீங்க.
அப்ப நீங்க கேளுங்க செஃப்.
நல்லா வழக்கம் போல எனக்கு சூப்பரா போணுச்சு.
ஓகே,
நல்லா போணுச்சு. உங்களுக்கு நல்லா இருந்துச்சா?
எனக்கு வந்து சூப்பரா போச்சு செஃப். ஆனா நான் நிறைய வெளியே ஜங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடலாம்னு சொல்லி ரெடி ஆயிட்டு வந்திருக்கேன்.
ஆ. ஓகே. சொல்லிட்டாங்க.
ம்
ஆக்சுவலா அடுத்தது வந்து என்ன டிஷ் பண்ண போறீங்கன்னு தான் கேட்பாங்க.
ம்
அதை நம்ம கேட்டுடலாம். ஆக்சுவலா ஜெனரலா வந்து இந்த வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டுக்கும் நடுவுல வந்து எகிட்டேரியன் இருப்பாங்க.
எகிட்டேரியன், ஓகே. எக் மட்டும் நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
எஸ்,
ஸோ அந்த எக்கு ஃபேன்ஸ் எல்லாமே கண்டிப்பா பாருங்க. ஒரு சூப்பரான ரெசிபி தான் அது. நம்ம அதாவது முட்டை கொத்து பொரியல் தான் பார்க்க போறோம்.
சூப்பர்.
ஒரு பேசிக் இன்கிரியன்ஸ் லைட்டா வதக்கி அரைச்சு, தென் அதோட முட்டையெல்லாம் சேர்த்து சூப்பரா பண்ண போறோம்.
எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான டிஷ்ஷா இருக்க போகுது இல்லையா?
ஆமா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ முட்டை கொத்து பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முட்டை கொத்து பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: முட்டை நாலு நம்பர், சோம்பு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு, வரமிளகாய் நாலு, கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி கால் கை, சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு அஞ்சு நம்பர், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு.
முட்டை கொத்து பொரியல் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. நம்ம வந்து குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா செஃப்?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மசாலா லைட்டாக வதக்கி அரைச்சிடலாம். ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயுமே எமர்ஜென்சி டக்குன்னு ஒரு விஷயம், ஒரு ஃபுட்டு செய்யணும் அப்படின்னா எக்கு தான் எடுப்பாங்க.
ஆமா
ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லை டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் செய்யணும், பத்து நிமிஷம் செய்யணும், ஒரு ஆம்லேட் பண்ணுவாங்க, இல்லை பொரியல் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
இந்த பொரியலுங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயந்தான். பட் அதில் வந்து அதை நம்ம மெயின் கோர்ஸாக நல்லா ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குறது தான் அது.
சூப்பரா. இன்னும் யா
ஆமாம். கடலெண்ணெய், இதில் கொஞ்சம் ஜீரகம், அதுலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம், தென் இதில் வரமிளகா சேர்த்துக்கிறோம்.
நம்ம அரைக்க போறோமா செஃப்?
ஆமாம்,
ஓகே.
நம்ம வரமிளகா பார்த்தோன்னா டவுட் ஆயிடுச்சு, என்னடா அப்பயே சாப்பிடுவோமோன்னு.
ஆமா, அதனால
இல்லை வந்திருக்கும்.
இல்ல அந்த அளவுக்கு இன்னும் வரல. ஏன்னா உங்க கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வந்துகிட்டே இருக்கு செஃப்.
ஓகே. இல்லைம்மா, நீ நல்ல ஒரு கிளவரான ஆள் தான்மா.
அப்படியா செஃப்? ரொம்ப thanks.
எனக்கு குக் Cooking விஷயத்தில் தான் கொஞ்சம் கஷ்டமே ஒழிய. தென் இப்போ பூண்டு சேர்த்துருக்கேன் நான்.
சா ஆ ஓகே.
சாப்பிடுறது நல்லா இருக்கும் செஃப், கத்துக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு செஃப். என்ன பண்றது?
இல்லை, நீங்கள் என்ன இறங்கிட வேணாம், அது அது வரைக்கும் வீட்டில் இருக்கவங்க நல்லதுன்னு நினைக்கிறேன்.
வேண்டான்றீங்க.
இல்லை,
ஓகே, எல்லாருக்கும் நல்லது. ஸோ நான் சமைக்க வேணாம் தான் அவர் சொன்னாரு. ஆனா நீங்க எல்லாருமே சமைச்சு பாருங்க.
சூப்பர். ஆக்சுவலாக ஜோக்கா சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா குக் பண்ணதான் வந்து அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம், ஆமா ஆமா, ரச சாதம் நல்லா செய்வேன், சாம்பார் சாதம் நல்லா செய்வேன், அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ராப்பரா பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஆம்லெட் ஒழுங்கா போடுவேன் செஃப்.
ம், அப்படியா? இந்த ரசம் சாதம் சாம்பார் சாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் ஒருத்தவங்க வடித்து வச்சுருவாங்க, சாம்பார் ஒருத்தவங்க பண்ணி வச்சுருவாங்க, ரசம் பண்ணி வச்சுருவாங்க. ரெண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதான் ரசம் சாதம் சாம்பார்.
ஆ, அதான் ரச சாதம் சொன்னேன். ஏன்னா ரசம்னு சொல்லலை இல்லையா, ரச சாதமே அப்படி சொன்னேன்னா ரசம் அவங்க செஞ்சு வச்சிருப்பாங்க, நான் மிக்ஸ் பண்ணி அப்படி சர்வ் பண்ணும்போது நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுவேன்.
அதை வேறு நல்லா இருக்குன்னு வேறு சொல்கிறீங்க. சூப்பர். அதை அப்படியே எடுங்க பார்ப்போம். எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம லைட்டாக ஆற வச்சு அப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். இந்த வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம்
செஃப் எப்படி பேஸ்ட் மாதிரி அரைக்கணுமா இல்லை நார்மலா?
லைட்டாக ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம்.
Okay okay chef.
So ஆமாம், ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரை ம் ம் நம்ம செஃப் சொன்ன மாதிரியே அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு.
அரைச்சாச்சு.
எஸ்.
ஆக்சுவலாக இந்த ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும்.
ம்
இதில் அகைன் வந்து கடலெண்ணெய், தென் இதில் கொஞ்சம் சோம்பு, அப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை தாளிச்சுக்கலாம்.
ஓகே.
டவுட்டு கேளுமா ஏதாவது?
இல்லை பரவாயில்ல, நீங்க யோசிச்சு பாருங்க, பேன் எடுக்கும் போது என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வராது.
தென் இதிலே பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ இந்த அரைச்ச விழுது, இந்த அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இந்த அரைச்ச விழுது நம்ம அரைக்கிறப்பயே இந்த மிளகாத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இப்பயும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். ஆட் பண்ண உடனே வதக்கியாச்சு. தென் இப்போ அடுத்ததாக நம்ம இந்த முட்டை சேர்த்துக்கலாம்.
ஓகே
அவ்வளோதான். அடுத்தது நம்ம முட்டையை பீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
செஃப், கலரியெல்லாம் விடாம அப்படியே இப்படி திரும்பி இப்படி போட்டா ஆம்லேட் வந்துடும் இல்லையா செஃப்?
இதுக்கு தேவையான உப்பு, இந்த தேவையில்லாத கேள்விக்கு நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இந்த உப்பு சேர்த்துட்றேன். ம்.
செஃப், அப்படியே நம்ம வந்து இப்படி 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 கலராம அப்படியே இப்படி திருப்பி போட்டா ஒரு சூப்பரான ஆம்லேட் வந்துடும் இல்லையா?
ம் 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 ம்
அப்படி சொன்னேன்.
ஆமாம். ஓ, அதாவது முட்டை எப்படி கொத்து பொரியல் மாதிரி கொத்து ஆம்லெட் வந்துடும்.
ஆ உள்ள ஸ்டஃப் எப்படி வைக்கிறாங்க? இப்போ தோசையில வந்து கறி தோசை, மட்டன் தோசை அந்த மாதிரி வைக்கிறாங்கல்ல, நம்ம முட்டையில ஒரு ஸ்டஃப் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம்.
அது மாதிரி
நம்ம ஒரு புது ரெசிபி ட்ரை பண்ணலாம் செஃப். அது பேர் வந்து ரித்தி அப்படின்னு சொல்லிடுறேன் கீழே. டன் பை என்னது chef?
முடிஞ்சு, அவ்வளோதான். இல்லை முடிஞ்சிருச்சு, இல்லை ஈஸியாக முடிஞ்சிருங்கிறேன். மூடி போட்டுடலாம்.
ஓகே,
ஸோ ஆக்சுவலாக இந்த முட்டை பொரியல் அப்படின்னாலே நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம மூடி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் பெப்பரு அப்புறமேட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டோம் அப்படின்னா பக்காவாக ரெடி ஆயிரும். ரெண்டு நிமிஷம் Wait பண்ணலாம்.
wow super. டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. எக் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துலாம் செஃப். ஆயிடுச்சா?
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், வாவ் தான் ஆயிடுச்சு. தென் பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், அப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். அதை அப்படியே அழகாக ப்ரெசென்ட் பண்ணிடலாம். முட்டை கொத்து பொரியல் எப்படி செய்யுங்கிறத பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து ஜீரகம், வெங்காயம், வரமிளகாய் வதக்கி ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் அரைச்ச விழுது சேர்த்து வதக்கி அதோட மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி முட்டை உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி மிளகுத்தூள் கொத்தமல்லி கலந்தோன்னா சுவையான முட்டை கொத்து பொரியல் தயாராகிடும்.